Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do. மலையாள சினிமாவில் தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமையை கண்டித்து பல நடிகர்கள் நடிகைகள் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹேமா கமிட்டி வெளியிட்ட அறிக்கை இப்போ மிகப்பெரிய அதிர்வலையை தென்னிந்திய சினிமாவில் ஏற்படுத்தியிருக்கு. அதைத் தொடர்ந்து மலையாள நடிகர் சங்கம் கலைக்கப்பட்டு தலைவரான மோகன்லால் ராஜினாமா செய்தார். இது மலையாள சினிமாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தின நிலையில தமிழ் மற்றும் மலையாள சினிமாவில் நடித்த நடிகை விசித்ரா பேட்டியில ஹேமா கமிட்டி பத்தி பேசியிருக்காங்க. விசித்ரா பேசும்போது ஹேமா கமிட்டி பத்தி நடிகர் ரஜினி கிட்ட கேட்டா எப்படி பதில் சொல்வாரு, அவர் மனைவி மற்றும் மகள்கள் ஐஸ்வர்யா, சௌந்தர்யா இவங்க கிட்ட இந்த பிரச்சனை குறித்து கேள்வி எழுப்புங்க. இது பற்றி பல முன்னணி நடிகர்கள் பேசாமல் மௌனம் காத்துட்டு இருக்காங்க. அதுக்காக இதை பத்தி பேசுங்க அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க கிட்டயும் கேட்டுட்டு இருக்க முடியாது. சம்பவம் நடந்த போதே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா எனக்கு அது நடந்த போதுதான் நடிகர் சங்கம் காவல் நிலையத்துக்கு சென்று புகார் கொடுத்தேன். ஆனா எதுவுமே நடக்கவே இல்லை அப்படின்னு ஆதங்கத்தோடு சொல்லியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.